அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். உலகை அதிர வைத்த விமான விபத்து, இலங்கை வந்து திரும்பிய வைத்திய தம்பதிகள் பலி. யாழ் மாநகர சபையின் முதல்வராக மதிவதனி, ஆட்சியை கைப்பற்றிய தமிழரசு. உலகை உலுக்கிய விமான விபத்து, களத்தில் இறங்கிய பிரதமர் மோடி. திருகோணமலையில் ஜனாசா நல்லடக்கத்தை தடுத்து பதற்றத்தை கிளப்பிய பிக்கு. வெடிகுண்டு மிரட்டல், அவசரமாக தரையிறக்கப்பட்ட மற்றோர் ஏர் இந்தியா விமானம். பற்றி எரியும் மத்திய கிழக்கு, பதிலடியை ஆரம்பித்த ஈரான். நேற்றைய தினம் ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ள நிலையில் அதனைத் தொடர்ந்து பல்வேறுபட்ட அதிர்ச்சி தகவல்கள் வெளிவருகின்றன. வெடித்து சிதறிய விமானத்தின் விமானி அகமதாபாத்தில் உள்ள விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளருக்கு மேடே அழைப்பு விடுத்துள்ளார். மேடே அழைப்பு என்பது விமான போக்குவரத்து மற்றும் கடல்சார் சூழல்களில் ஏதேனும் ஆபத்து ஏற்படவுள்ள சந்தர்ப்பங்களில் பயன்படுத்தப்படும் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட அவசரகால பேரிடர் சமிச்சையாகும். விபத்திற்கு முன்னதாக பயணியொருவர் விமானம் பற்றி ஒரு காணொலியொன்றை வெளியிட்டுள்ளார். விமானத்தில் பயணித்த ஒருவர் அதிலிருந்து தப்பித்து ஓடி வந்துள்ளார். அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இன்னும் ஒரு பெண் விமானத்தை தவறவிட்டுள்ள நிலையில் இந்த விபத்திலிருந்து தப்பித்துள்ளார். இந்த நிலையில் பிரதீக் ஜோஷி என்ற மென்பொருள் நிபுணரின் குடும்பத்தினர் இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளனர். அவர்கள் இலங்கைக்கு வருகை தந்து தலதா மாளிகையை தரிசித்து சென்றதாகவும் கூறப்படுகின்றது. யாழ் மாநகர சபையின் முதல்வராக மதிவதனி விவேகானந்தராஜா 19 வாக்குகளை பெற்று முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாநகர சபையின் முதல்வரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை யாழ் மாநகர சபை சபா மண்டபத்தில் நடைபெற்றது. யாழ் மாநகர சபை 45 உறுப்பினர்களை கொண்ட சபையாகும். இலங்கை தமிழரசு கட்சி 13 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 12 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 10 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா 4 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன தலா 1 ஆசனங்களையும் பெற்றுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் முதல்வர் பதவிக்கு விவேகானந்த ராஜா மதிவதனையின் பெயரையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் முதல்வர் பதவிக்கு கனகையா ஸ்ரீ கிருஷ்ணாவின் பெயரையும் பரிந்துரைத்தனர். முதல்வர் தெரிவு பகிரங்க வாக்கெடுப்பு மூலம் இடம்பெற்றது. அதன்போது தமிழரசு கட்சி, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி என்பன தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிட்ட மதிவதனி விவேகானந்த ராஜாவிற்கு வாக்களித்தனர். அதன் மூலம் 19 வாக்குகளை பெற்று முதல்வராக தெரிவானார். அதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் நடுநிலை வகித்தமை குறிப்பிடத்தக்கது. துணை முதல்வராக தமிழரசு கட்சியின் உறுப்பினர் இமானுவேல் தயாளன் தெரிவாகியுள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் விமான விபத்து ஏற்பட்ட இடத்தில் பிரதமர் மோடி நேரில் ஆய்வு செய்தார். குஜராத்தின் அகமதாபாத்தில் இருந்து பிரிட்டன் தலைநகர் லண்டனுக்கு நேற்று 230 பயணிகள் உட்பட 242 பேருடன் புறப்பட்ட ஏர் இந்தியா போயிங் 787 ட்ரீம் லைன்ஸ் விமானம் 30 வினாடிகளில் கீழே விழுந்து வெடித்தது. 600 தொடக்கம் 800 அடி உயரமே பறந்த விமானம் மருத்துவக் கல்லூரி விடுதி மீது பயங்கரமாக மோதி விபத்துக்குள்ளானதில் குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி உட்பட 241 பேர் உயிரிழந்தனர். இந்த கோர விபத்தில் ஒரேயொரு பயணி மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்தார். விடுதியில் மதிய உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த மாணவர்கள், குடியிருப்போர் பலர் உடல் கருகி பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இது நாடு முழுவதும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது வரை இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 265 அதிகரித்துள்ளது. இந்நிலையில் விமான விபத்து நடந்த பகுதியில் ஆய்வு செய்வதற்காக பிரதமர் மோடி இன்று அகமதாபாத் வந்தார். அவர் விமான விபத்து நடந்த இடத்தில் நேரில் ஆய்வு செய்தார். விபத்து நிகழ்ந்த இடத்தில் நடந்து வரும் மீட்பு பணிகளை பிரதமர் மோடி பார்வையிட்டார். அவர் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரையும் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களையும் சந்தித்து ஆறுதல் தெரிவித்துள்ளார். மேலும் விமான விபத்தில் உயிர் தப்பிய நபரையும் பிரதமர் மோடி சந்தித்து ஆறுதல் கூறினார். திருகோணமலையில் ஜனாசா நல்லடக்கத்திற்கு பௌத்த பிக்கு தடை விதித்ததால் அப்பகுதியில் பதற்றமான நிலை தோன்றியுள்ளது. குறித்த சம்பவம் திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட புல்மோட்டை 2 பொன்மலை குடா பகுதியில் இன்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், புல்மோட்டை காவல் பிரிவுக்குட்பட்ட பொன்மலை குடா பகுதியில் ஆணொருவர் சுகவீனமுற்று உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்வதற்கு மயானத்திற்காக ஒதுக்கப்பட்டுள்ள குறித்த காணியில் ஜனாசா நல்லடக்கம் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் ஜனாசா அடக்கத்திற்கு எதிராக புல்மோட்டை அரிசிமலை விகாரையின் விகாராதிபதியினால் காவல் நிலையத்தில் முறைப்பாடொன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் குறித்த ஜனாசா நல்லடக்கத்தினை நிறுத்த கோரி புல்மோட்டை காவல் நிலைய அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ள நிலையில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திராவின் கவனத்திற்கு குறித்த விடயம் கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து அவ்விடத்திற்கு வந்த பிரதேச செயலாளரின் தலையீட்டினால் ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளது.
தாய்லாந்து ஃபூஹெட்டிலிருந்து டெல்லிக்கு வந்து கொண்டிருந்த ஏர் இந்தியா விமானம் ஒன்று வெடிகுண்டு மிரட்டல் காரணமாக அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் விமானம் AI 379 தரையிறங்கியதாகவும் விமான நிலையம் அவசர கால செயல்முறைகளை தொடங்கியுள்ளதாகவும் விமான நிலைய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அவசர கால படி மூலம் பயணிகள் விமானத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதாக தாய்லாந்து விமான நிலைய அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். முதல் கட்ட தேடுதலுக்கு பிறகு சம்பந்தப்பட்ட ஏர் இந்தியா விமானத்தில் எந்தவித வெடிகுண்டு இருப்பதையும் அதிகாரிகள் கண்டுபிடிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களில் 6 ஈரானிய அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டுள்ளதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மூன்றாம் இணைப்பு இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஈரான் இஸ்ரேலின் மீது சுமார் 100 ட்ரோன்களை ஏவியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தற்போது இந்த அச்சுறுத்தல்களை தடுத்து நிறுத்துவதற்கு பாதுகாப்பு அமைப்புகளை பயன்படுத்தி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று ஈரான் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனி கடுந்தொனியில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.